எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் உயிர் உயிர்த்தெழுந்த செய்தி உலக மக்களுக்கு கிடைத்த அங்கே மகிழ்ச்சியின் நற்செய்தியாகவே இருக்கிறது. இயேசு இந்த உலகத்தில் பிறந்த போது தேவ தூதர்கள் தோன்றி, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று சொன்னார்களே, அதை போலவே கலங்கி நின்றதான இல்லாவிட்டால் பயந்து கொண்டிருந்த சீசர்கள் அங்கே ஸ்திரீகளை பார்த்து தேவ தூதர்கள் சொன்னார்கள், கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள், அங்கே அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லப்பட்டது. அவர்களுக்கு நம்பிக்கையின் செய்தி, அது நற்செய்தியாகவே நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு வாழ்ந்த நாட்களில தம்முடைய சீசர்களுக்கு தம்முடைய உயிர்த்தெழுதலை பற்றி பேசினார். ஆனால் அவர்களோ வேத வாக்கியங்களை அறியாதவர்களாகவும் உணராதவர்களாகவும் அவருடைய மனக்கண்கள் குருடாகவே இருந்ததை நாம் பார்க்கிறோம். இயேசு ஒரு முறை எம்மாவூருக்கு போகிற சீசர்களோடு கூட அங்கே நடந்து போகிறார். அங்கே பல மைல்கள் தூரம், ஏழு எட்டு மைல் தூரம் நடந்து போகிறார். ஆனால் அவர்களும் அதை அறியவில்லை. அவர்கள் துக்கமாயிருந்தார்கள். இயேசு அவரிடத்துல ஏன் துக்கமாயிருக்கிறது என்று கேட்ட போது, அது உமக்கு தெரியாதோ, எங்கள் ஆண்டவராகிய தேவனை இல்லாட்டால் இயேசுவை அவர்கள் சிலுவையில அறைந்து விட்டார்கள். அவர்கள் அவர் பாடுபட்டு மரிக்க வேண்டி இருந்தது என்பதை அவர்கள் அறியாமல் துக்கமாகவே அதை பேசினார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு அங்கே மோசே முதல் இயேசுவின் உயிர்த்தெழுதலின் காரியம் மட்டும் அவர்களோடு பேசுகிறார், அவர்களை விட்டு கடந்து போகிறார். ஆனால் அவர்களுடைய இருதயங்களோ அறிய முடியாதவர்களாகவும் உணர முடியாதவர்களாகவும் இருக்கிறதை பார்க்கிறோம். வேத வசனப்படி சொல்லுகிறது, லூக்கா சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய மனக்கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது, இல்லாவிட்டால் குருடாக்கப்பட்டிருந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லுகிறார்கள், அவர் நம்மளோடு கூட இவ்வளவு பேசியும் இவ்வளவாய் தம்முடைய வேத வாக்கியங்களை சொல்லியும் நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியாது இருந்தது என்ன என்று சொல்கிறார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு மகிமையின் சுவிசேஷத்தை அநேகர் அறியாதபடிக்கு சாத்தானானவனுடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்பாய் நான் ஒரு கத்தோலிக்க மார்க்க கிறிஸ்தவனாய் வாழ்ந்த காலத்துல எங்கள் கையில பைபிள் இருந்தது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் வீட்டில் செபமாலை சொல்லி வேதாகமம் படிக்கிறது வழமையாக இருந்தது. எங்களுக்கு பத்து கட்டளைகள் இருந்தது. ஆண்டவர் அந்த முதல் கட்டளை, என்னையன்றி உனக்கு வேறே கடவுள் உண்டாயிருக்க வேண்டாம். இரண்டாவது கட்டளை, மேல வானத்துல கீழே பூமியில பூமியின் கீழ் தண்ணீரில எனக்கு ஒப்பான ஒரு சொருபத்தை, ஒரு சிலையை, ஒரு சித்திரத்தை நீ வணங்க கூடாது, அவைகளை நமஸ்கரிக்க கூடாது. கத்தோலிக்க பைபிள் சொல்லப்படுகிறது, அதை நீ கனம் பண்ணவு கூட கூடாதாம். ஆனா இதெல்லாம் நாங்க வைத்திருந்தாலும் நாங்கள் விக்கிரக ஆராதனையை செய்து இயேசுவை தவிர புனிதர்களை சேவித்துக் கொண்டிருந்தோம், சிலைகளை சேவித்துக் கொண்டிருந்தோம், மனிதர்களை தெய்வமாக மாற்றிக் கொண்டிருந்தோம். ஏனென்றால் அந்த நாட்கள் இந்த சத்தியத்தை அறிய முடியாதவர்களாய், இயேசுவை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள முடியாதவர்களாய் எங்களுடைய மனக்கண்களும் குருடாக்கப்பட்டு கொண்டதாகவே இருந்தது. இது எப்படி குருடாக்கப்பட்டது? ஒன்று எங்களுடைய அறியாமையினால் குருடாக்கப்பட்டிருந்தோம். இன்னொன்று சாத்தானானவனே எங்களுடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருந்தான். இன்றைக்கு எத்தனையோ பேர் இந்த சத்தியத்தை அறிய முடியாதவர்களாய், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை அறிய முடியாதவர்களாய், இயேசுவே தெய்வம் என்பதை அறிய முடியாதவர்களாய் மனக்கண்கள் குருடாக்கப்பட்டதாகவே இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அதனாலதான் அங்கே எபேசிய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் மரணம், உயிர்த்தெழுதல், அவருடைய மகிமைக்குள் இருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் அறியும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் என்று. உங்களுக்கும் கர்த்தர் பிரகாசமான மனக்கண்களை கொடுக்க நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் மனக்கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறதா? நீங்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலை அறிந்திருக்கிறீர்களா? இயேசுவை கர்த்தர் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? இல்லை, இன்னும் உங்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு கர்த்தர் உங்கள் மன கண்களை திறப்பாராக, உங்கள் இருதயம் களி கூறுவதாக. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த செய்தியை கேட்கிறவருடைய உள்ளங்கள் உங்களுடைய உயிர்த்தெழுதலின் செய்தியினால் களி கூறட்டும். ஒவ்வொருடைய மனக்கண்களும் திறக்கப்படட்டும். இயேசுவே ஆண்டவர் என்பதையும் நீர் உயிர்த்தெழுந்த தேவன் என்பதையும் ஆண்டவரை ஒவ்வொருவரை அறியட்டும். இன்றைக்கு சத்தியத்தை அறிந்து சத்தியத்தில் அவர்கள் வாழ் வழிகளில் நடக்கட்டும். தேவனுடைய கரம் இருப்பதா உம்முடைய அன்பு கரத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் தாமே உங்கள் மன கண்களை திறப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.